கடக ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். கடக ராசிக்கு குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டுக்கு வருவார். இது ராசிக்கு எடுத்துக்கோங்க, லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இரண்டுக்குமே மத்தியமமான பலன் நிச்சயமாக உண்டு. பனிரெண்டாம் வீட்டுக்கு குரு ஒரு சுப கிரகம் வரும் பொழுது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், வெளியூர் பயணங்கள், வெளிநாடு வேலைகள், குடும்பத்தில் சுப விரயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடந்தே தீரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யங்கள் பிரிந்து, ஏன்னா இந்த அஷ்டமச்சனி கண்டச்சனிலாம் பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவியில பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதுதான் உண்மை. இப்போது பன்னிரெண்டாம் இடம் தான் அந்யோன்யத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல குரு வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதே போல குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இந்த ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் பனிரெண்டில் மறையும் பொழுது ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு வந்தால் கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். உங்களுக்கு உண்டான நோய் என்ன அப்படிங்கிறது கண்டுபிடித்து கொடுத்து விடுவார். அதே போல கடன் வாங்காமல் இருந்தால் மிகச்சிறப்பான ஒரு விஷயம். நல்ல வேலை கிடைப்பது. யாராவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்க, ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடு, ஆறாம் இடங்கிறது வேலை. அப்போ வெளிநாடு வெளியூருக்கு வேலைக்கு போகன்றீங்கன்னா இந்த காலகட்டங்களை கடகராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அப்போ ஒன்பதாம் அதிபதியே பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது யாராவது பூர்வீக சொத்துலேருந்து வெளியே போகலாம்னு நினைக்கிறீங்க அல்லது பூர்வீக சொத்தை பாகம் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களை மூவ் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையாது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி, வெளிநாடு போய் படிக்கிறீங்க அப்படின்னாலும் உயர்கல்விக்காக வெளிநாடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்தே தீரும். அது நான் இப்போ உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசியில எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு நான் சொல்றேன். அதுபடி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக அது நடந்தே தீரும். பொதுவாக ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கார், அதனால விரயங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இரண்டாம் அதிபதி. இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாரு? சூரியன். இந்த சூரியன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி பண வரவு உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது பாருங்க, உங்க ராசிக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் எங்க இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, காரிய ஜெயங்கள் ஏற்படுவது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள். பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, தொலை தொடர்புகள் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அமைப்பு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் இதில் போல இருந்தீங்கன்னா இதில் நல்லா பிரபலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார்? உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி.
இந்த ராசி சக்கரத்துக்குள்ள எங்க இருந்துட்டாலும், இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி, வீடு, புதிய வீடு கட்டுவது, புதிய இடங்கள் வாங்குவது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான அமைப்பு, தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, தாயினுடைய உதவிகள் கிடைப்பது, உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால லாபம் அதிகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ பத்தாயிரம் ரூபா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் வருது அப்படின்னா அதை அப்படியே பல மடங்காக பெறுவதற்குண்டான வாய்ப்பு, ஒரு ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு லாபம் வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குருவினுடைய பார்வையில் சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் யாரு? உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி. இவர் வந்து இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியில அதிகப்படுத்தி உங்களுக்கு தொழிலையும் மேம்படுத்தி கொடுப்பார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தையை சொல்றதுனால நிச்சயமாக உங்க வீட்டுல குழந்தை பிறக்கும், குழந்தை மழலை செல்வத்தினுடைய சத்தம் கேட்டே தீரும், அதிர்ஷ்டங்கள் பெருகும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம்னு சொல்றோம். அப்ப ரொம்ப நாளா குலதெய்வம் தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்புகளோ, அல்லது ரொம்ப வெளியூர்ல இருக்கிறவங்க குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாம இருக்கீங்க அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அமைப்போ, அல்லது குலதெய்வமே உங்க கூட இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம், குழந்தை, குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. அடுத்தது அவரே பத்தாம் அதிபதியும் ஆகுதெல்லாம் பத்துனா நம்ம தொழில் மட்டும் சொல்லுவோம். தொழில், உங்களுடைய பதவி, உங்களுடைய பழைய முற்பிறவியுடைய கர்ம மூட்டைகள், நல்ல கர்மமா அல்லது தீய கர்மமா அப்படின்னு சொல்றது இந்த பத்தாம் இடத்தை குறிக்கும். அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார், புதிய தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த பிரான்ச்சஸ் எல்லாமே விரிவுபடுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு. அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது உயர் பதவி, ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது நிச்சயமாக வளர்ந்து போவீங்க அப்படிங்கிறது உண்டு. அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய பாவ கர்ம மூட்டையை விலகுவதற்குண்டான, கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா குருதா சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்ப குருவினுடைய பார்வையில செவ்வாய் வரும்பொழுது நிச்சயமாக சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க உங்களுக்கு சனி பகவான். இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி. அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம், கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். நீங்க எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு பிடித்த வரனாக நடப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. ஏழாம் இடங்கிறது பார்ட்னர் கூட தொழில் பண்றது. அப்போ பார்ட்னர் கூட தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அதில் நல்ல லாபங்கள், பார்ட்னருக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் அப்படிங்கிறது பரிகாரம்னு சொல்றோம். அப்போ அந்த பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம் இல்லைங்களா. இந்த காலகட்டங்களை சனி பார்க்கக்கூடிய காலகட்டங்களை பரிகாரம் செய்யும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது எட்டாம் அதிபதியும் அவர் ஆகிறதுனால கண்டங்கள் விலகிறது, திடீர் அதிர்ஷ்டங்கள் அவர் பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நோய் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கேஸ் ஏதாவது உங்க பக்கம் நடந்துட்டு இருக்குதுன்னா அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது ராகு. இந்த ராகுவை குரு பார்த்தால் பல நன்மைகள் வந்தடையும். குரு ராகு பெரிய பணம், பெரிய இல்லீகல் தொடர்பு மூலமாக பணம் வர்றது, பிளாக் மணி எல்லாம் வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது குருவை கேது பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கு போவாங்க. குரு ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் பெரிய பணம் வரவு, பெரிய பப்ளிசிட்டி, பெரிய வைரலாக தெரியக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அதே போல குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் ஆன்மீகத்தின் உச்சத்துக்கு போகிறது, தெய்வம் உங்ககிட்ட பேசுறது, நான் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கிடைக்கிறது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இது எல்லாமே இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எந்த துறையில் இருந்தீங்கனாலும் கூட பெரிய பெரிய அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது ஒரு எழுபது சதவீதம் இந்த கடகராசிக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு ஊர் விட்டு ஊர் போறீங்க, ஒரு பூர்வீகத்தை மாத்துறீங்க, இடமாற்றம் பண்றீங்க, இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக கடகராசிக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா குரு விரயத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல விரயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நாம இதுல தெரிஞ்சு தெரிந்து கொள்ளலாம். தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சூரிய வழிபாடு பண்றது, சூரியனார் கோயில் போய் சென்று வழிபாடு பண்ணிட்டு வர்றது, அதே போல திருவண்ணாமலை அண்ணாமலையார் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய பண வளர்ச்சியை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத விரயங்களை குறிக்கும், சுப விரயத்தை மட்டுமே குறைத்து அசுப விரயத்தை குறிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழை சரணம்.